ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Takkaru Samayal. வாரம் ஒரு வெரைட்டி ரைஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இந்த ஒன்பதாவது வாரம் பொங்கல் வரப்போகுது. ஸோ பொங்கலை முன்னிட்டு சர்க்கரை பொங்கல் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோவிலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்லேயே நல்ல குலைவான டேஸ்டான சர்க்கரை பொங்கல் வீட்லேயே குக்கரில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அஞ்சாறு பேர் கொஞ்சம் தாராளமாகவே சாப்பிட்றதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு கால் கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். நிறைய கோவிலில் பொங்கலுக்கு பாசிப்பருப்பு சேர்க்க மாட்டாங்க. அப்படியே சேர்த்தாலும் அளவாக தாங்க சேர்ப்பாங்க. ஏன்னா சீக்கிரமாக பொங்கல் கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்காக. நாம் ஒரு கப்பு பச்சரிசிக்கு கால் கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பும் நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். அரிசி பருப்பு நல்லா ஊறும்போது பொங்கல் சாதம் நல்லா குலைவாக கிடைக்கும். ஒரு கப்பு பச்சரிசி கால் கப்பு பாசிப்பருப்புக்கு அஞ்சு மடங்கு தண்ணி ஊற்றணும். நம்ம ஃபஸ்ட்டு நாலு கப்பு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அரிசி ஊறட்டும். இருபது நிமிஷம் இல்லைன்னா அரை மணி நேரம் ஊறினா போதும். அரிசி நல்லா ஊறிடுச்சு. குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஆன் பண்ணிக்கோங்க. அரிசியை ஊற வைக்கும் போதே நாலு மடங்களவு தண்ணி ஊற்றிருப்போம். இப்போ அஞ்சாவது மடங்குக்கு ஒரு கப்பு ஃபுல்லாக பால் ஊற்றிருங்க. இது கூடவே ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. பால் ஊற்றும் போது பொங்கல் சாதம் நல்லா க்ரீமியாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து குக்கரை மூடி வச்சு விசில் போட்டுடலாம். அஞ்சு விசில் வரைக்கும் விட்டுக்கோங்க. அப்போ தான் சாதம் நல்லா குழஞ்சி வரும். குக்கர் விசில் போகிற கேப்பில் வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிடலாம். உருண்டை வெல்லத்தை தட்டி ரெண்டு கப் அளவு அளந்து எடுத்துக்கோங்க. வெல்லத்துக்கு பதிலாக கரும்பு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பொங்கலுக்கு உருண்டை வெல்லம் தாங்க டேஸ்ட் கொடுக்கும். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவு வெல்லம் சேர்த்துட்டு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து அடுப்பை ஆன் பண்ணிடுங்க. அடுப்பை லோ டு மீடியம்லேயே வச்சுட்டு வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் கிண்டி விட்டுக்கலாம். கம்பி பதெல்லாம் ஒன்றும் இல்லை, வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சதுமே வேறொரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா ஏதாவது தூசி, துரும்பு, கல், மண் ஏதாவது இருந்துச்சுன்னா ஃபில்டர் ஆகிடும். வெள்ளைப்பாகு ரெடி பண்ணியாச்சு. அடுத்து நெய் முந்திரியும் தாளிச்சு எடுத்துடலாம். ஒரு சின்ன கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். பத்து முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சையெல்லாம் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கோங்க. முந்திரி லைட்டாக பொரிஞ்சதுமே பத்து உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். முந்திரி பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. உலர் திராட்சையும் நல்லா வீங்கி பபிள்ஸ் மாதிரி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடாயை தனியாக வச்சுருங்க. விசில் போயிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். சாதம் நல்லா குலைவாக வெந்து வந்திருக்கு. வெள்ளைப்பாகை ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு கரண்டி வச்சு சாதத்தை நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. வெள்ளைப்பாகை ஊற்றிட்டு அப்புறம் கிளறினோன்னா சாதம்லாம் குழச்சி கிடைக்காது, முழுசு முழுசாக இருக்கும். அடுப்பை ஆன் பண்ணி லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சாதத்தை நல்லா குழச்சி விட்டாச்சு. இந்த டைமில் வெள்ளைப்பாகு ஊற்றிக்கலாம்.
வெள்ளைப்பாகை சாதத்து கூட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெள்ளைப்பாகை சேர்த்துன உடனே பார்க்கும்போது நல்லா தண்ணி மாதிரி தாங்க இருக்கும். போக போக நல்லா குலைவாக கெட்டியாக ஆரம்பிச்சிரும். பொங்கல் ரெடியாகி அடுப்பை ஆஃப் பண்ணதும் அடுத்து பொங்கல் ஆற ஆற இறுக ஆரம்பிச்சிரும். பொங்கலை செய்யும் போதே நிறைய தண்ணி ஊற்றி நல்லா குழச்சி செஞ்சாதான் நம்ம சாப்பிடும்போது நல்லா குலைவாக டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளைப்பாகு சாதத்து கூட நல்லா கலந்ததுமே கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். பவுடர் இல்லைன்னா ஒரு நாலஞ்சு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கோவிலெல்லாம் பொங்கல் செய்யும்போது பச்சை கற்பூரம் சேர்ப்பாங்க. இது வீட்டில் யூஸ் பண்ணுற கற்பூரம் இல்லைங்க. நாட்டு மருந்து கடையில் அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் பச்சை கற்பூரம்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு வறுத்து வச்சுருந்த முந்திரி உலர் திராட்சையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெய் முந்திரி உலர் திராட்சையெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, கோவிலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் சர்க்கரை பொங்கல் வீட்லேயே குக்கரில் குயிக்காக ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. வருஷத்துக்கு ஒரு டைம் வர பொங்கல் திருநாள் அன்னைக்கு நேரமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசலில் கோலம் போட்டு அடுப்பு கூட்டி கரும்பு தோரணை கட்டி பித்தளை பானை வச்சு அதில் பொங்கல் வச்சு எல்லாத்துக்குமே கொடுத்து ஷேர் பண்ணிவிட்டு நாமளும் சாப்பிடும்போது சொல்லவே வார்த்தை இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வாசலில் அடுப்பு கூட்டி பொங்கல் வைங்க. அப்படி இல்லையா பித்தளை பானையில் கேஸ் அடுப்பில் பொங்கல் வைங்க. அப்படியும் இல்லையா நான் சொன்ன மெத்தடில் சிம்பிளாக குக்கர்லேயே பொங்கல் வச்சுருங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக அடுப்பு கூட்டி பொங்கல் வைக்கிறது எப்படிங்கிற வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். அடுத்த வாரம் வேறு ஒரு வெரைட்டி சாதத்தோட சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.